வணக்கம். நான் ருத்ரவிநாயக பாண்டியன். உங்களுக்கு ஜோதிட அறிவையும் ஆன்மீக அறிவையும் வழங்கிய பிரபஞ்ச பேராற்றலுக்கும் இயற்கைக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஆண் ஜாதகர் அவருடைய பிறந்த தகவல் கொடுத்து அவர் ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாருங்க. அவர் என்ன ஜாதகம் தொடர்பாக கேட்டிருந்தாருன்னா, அவர் வந்து இப்போ அரசு வேலையில் இருக்கார். அரசு வேலையில் சிறந்து விளங்க முடியுமா? இன்னும் எதிர்காலத்தில் உயர் பதவிகள் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? அதுக்கான கிரக அமைப்புகள், தசாபுத்திகள்லாம் சிறப்பாக இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதையும் தாண்டி வந்து அவருக்கு வந்து பெற்றோர் இல்லை, தாய் தந்தையர் இருவருமே இல்லை, அதுக்கும் என்னோட பிறந்த ஜாதக அமைப்பிற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாருங்க. நிச்சயமாக அதுக்கான தொடர்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து அவருடைய ஜாதகம் பார்த்து நம்ம இப்போ தெரிஞ்சு கொள்ள போகின்றோம். அவருடைய ராசி கட்டம் மற்றும் நவம்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை சார்ந்து அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், வேலை அமைப்பு, அவருடைய உறவுகள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து அவர் கேட்ட கேள்வியின் அடிப்படையில் வந்து தந்தை தாய் இருவருமே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இப்போ இவர்னால தந்தை தாய் இல்லையா அப்படின்னா கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா தந்தை தாய் மூலமாக தான் நம்ம வரோம். அதனால இப்போ பிறக்கிறப்பே பார்த்திங்கன்னா அவங்க உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு. நம்ம வாழ்வுங்கிறது என்னென்னா அதை நம்ம தான் முடிவு பண்ணுறோம். இது ஒரு வாழ்க்கை சுழற்சியாக மாறிக்கிட்டே இருக்குது. நம்மளோட கர்ம பதிவுகள், அதாவது கர்மங்கிறது வேறு எதுவும் கிடையாது, நம்மளுடைய உடல் மற்றும் மனம் சார்ந்த செயல்பாடுகள். நம்ம திங்க் பண்ணுறது கூட கர்மம் தான். நம்ம வந்து இப்போ பேசுகிறது கூட கர்மம் தான். எவ்ரி ஆக்டிவிட்டீஸ் அது வந்து நம்ம ஃபிசிக்கலாக மட்டும் இல்லாமல், நம்ம பார்வையின் அடிப்படையில் இல்லாமல் பார்க்காம பண்ணக்கூடிய நம்ம எண்ணங்கள் எல்லாமே கூட கர்மம் தான். இதனால் வரக்கூடிய விளைவுகள் தான் நம்ம அனுபவிக்கிறோம். இதனால் ஒருத்தவங்களோட எண்ணம் வந்து இன்னொருத்தவங்களோட எண்ணத்தால் கனெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு டெலிபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி ஏற்கனவே நான் அதுக்கும் கிரகநிலைக்கும் எந்த அளவுக்கு சம்மந்தம் இருக்குங்கிறத சொல்லியிருந்தேன். இப்போ வந்து இவர்னால அவங்க தாய் தந்தையருக்கு பிரச்சனையா அப்படின்னா அப்படி கிடையாது. ஏற்கனவே அவர்களுக்கு சில ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்திருக்கு. அந்த குறைபாடுகளை இவரோட ஜாதகத்தின் மூலமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து பாடிலி கனெக்டட் தானே. நம்ம உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா உடல் சார்ந்த மெமரிகள் வந்து நம்மளுக்கு இருக்கும் எப்பவுமே. அப்போ வந்து நம்மளோட திங்கிங் வந்து அவங்கள சில விஷயங்களை அஃபெக்ட் பண்ணும், அவங்களோட திங்கிங் வந்து சில விஷயங்களை அஃபெக்ட் பண்ணும். அதே நேரம் இது வந்து பிளட் ரிலேஷன்ஸ் தானே. அவங்களோட ரத்தத்தின் மூலமாக நம்மளுக்கு, அவர்களுடைய பிராணசக்தியின் மூலமாக நம்மளுக்கு கிடைச்ச உயிர் இது. அதனால் அவர்களுடைய குறைபாடுகள் இவருக்கு வந்திருக்கும். இப்போ இவருக்கான அமைப்பின்படி இவருக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இன்னொன்று, நம்ம உறவுகளை எந்த வகையிலுமே வந்து பார்த்திங்கன்னா இது சார்ந்து அவங்க, அவங்க சார்ந்து இவங்க அப்படிங்கிறத விட எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று கனெக்டட். இந்த உறவுகளுக்குள்ளே கொஞ்சம் இது போன்ற பந்த பிணைப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். திருமணம் செஞ்சதுக்கப்புறம் மனைவி சார்ந்த கணவன் பந்த பிணைப்புகள் அதிகமாக இருக்கும். மற்றபடி எல்லாருக்குமே வந்து கனெக்டட் தான். ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது. நம்ம கண்ணுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸ் தான் வந்து இந்த படைப்புக்கு மூலக்கூறாக இருக்கின்றது. நம்ம உடல், மனம் மற்றும் புறச்சூழல் இது எல்லாமே சேர்ந்தது தான் வாழ்க்கையாக இருக்குது. இது மூணுமே ஒன்றுக்கு ஒன்று கனெக்டடாக இருக்கும். இதோட இன்ஃபர்மேஷன் தகவல் பரிமாற்றம் தான் வந்து இந்த பிரபஞ்சத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது, கேட்கக்கூடியது, உணரக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தகவலின் பரிமாற்றத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட படைப்புகள் தான். சரிங்க, அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் வந்து அவருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது, அவங்களோட உண்மையுமே அவங்க தாய் தந்தையருக்கு பிரச்சனை அமைப்புகள் இருக்கா, இவருக்கு வேலை அமைப்புகள், எதிர்காலம், இவரோட ஆரோக்கியமாக எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ இவரோட நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு லக்னத்திலே அமாவாசை சந்திரன், சூரியன் சந்திரன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பில் குருவும் சேர்ந்திருக்காருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு 3ஆம் இடம் சார்ந்த செவ்வாயும், 5ஆம் இடம் சார்ந்த ராகுவும் மற்றும் 9ஆம் இடத்துல புதன் வந்து மாந்தியோட கனெக்டாக இருக்காரு. மற்றும் 11ஆம் இடம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. 12ஆம் இடம்ல சனி வந்து மறைவு ஸ்தானத்தில் சனி இருக்காருங்க. இதன் அடிப்படையில் வந்து இவருக்கு வந்து எப்படிப்பட்ட அமைப்பு இருக்குன்னா, இதுலேயே வந்து அவருக்கு வந்து தெரியுதுங்க. இவரோட தாய் அமைப்பு சிறப்பாக இல்லை, தந்தை அமைப்பு சிறப்பாக இல்லை. ஏன்னா சந்திரன், சூரியன் மற்றும் குரு இது போன்ற அமைப்பு வந்து லக்னத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு. இதில் வந்து ஒரு நீச்ச யோகம் இருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருந்தாலோ இவருக்கு நிச்சயமாக சொல்ல முடியும் ஒரு நல்ல யோக அமைப்புன்னு. பட் வந்து இவருக்கு வந்து நவாம்ச அமைப்பிலே வந்து இவருடைய பெற்றோர் அமைப்பு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறது தெரியுது. இவரோட 4ஆம் அதிபதி சந்திரன், 5ஆம் அதிபதி சூரியன் மற்றும் 9ஆம் அதிபதி குரு மூணுமே இவருக்கு லக்னத்தில் வரக்கூடிய அமைப்பு. எதுவுமே ஆட்சி உச்சம் அல்லது நீச்ச அமைப்புகள் இல்லை. அதே போல் இவருக்கு வந்து ஒரு சுபத்துவமான பலன்களை கொடுக்கவில்லை. சூரியன் வந்து அஷ்டாங்கமாக இருக்கக்கூடிய அமைப்பும் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதே போல் இவருடைய 10ஆம் அதிபதி 12ல் மறையக்கூடிய அமைப்பு மற்றும் இவருடைய நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இவருக்கே வந்து சில உடல் ரீதியான குறைபாடுகள் தென்படுகின்றன. இவருடைய இரத்த அழுத்தம் சம்மந்தப்பட்ட, மூச்சு சம்மந்தப்பட்ட மற்றும் கை கால் அந்த தொடை சம்மந்தப்பட்ட வாயு பிடிப்புகள்லாம் சில பிரச்சனைகள் இருக்குது. அது எல்லாமே சில சில சரியாகக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. மற்றபடி நவாம்சம் வந்து தாய் தந்தை அமைப்பில் சரியில்லைன்னு தோணுது. அதே போல் வந்து இவருக்கு அரசு வேலைன்னு கேட்டிருந்தார் பார்த்தீங்களா. இதில் அரசு வேலை வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு மாநில அரசு வேலையில் சற்று தடை அமைப்பு வரும். மத்திய அரசு வேலை வந்து மிக சிறப்பான யோகமான அமைப்புகளும் இருப்பது தெரிகின்றது. சரிங்க, இவரோட நவாம்சத்தை பார்த்தாச்சு. இவருக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகளும் இருக்கின்றதுங்க. ஒரு மனம் இல்லை, 2 மனம் வாய்ப்பதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. சரிங்க, இவரோட நவாம்சத்தில் ஒரு பேசிக் சில ஆஸ்பெக்ட்ஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம். இனிமேல் ராசி கட்டத்தின் அடிப்படையில் முழுமையான பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா விசாகம் 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் செவ்வாய்க்கிழமையில் துலாம் ராசி மேச லக்னத்தில் தேய்பிரையில் பிறந்திருக்காருங்க. இவர் பிறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா குரு தசை 12 வருஷம் 4 மாதம் இருப்பு இருந்திருக்கு. இவரோட லக்னத்திலே பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கே செவ்வாய் ஆட்சியாக இருந்தாலும் கூட செவ்வாய் அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதையும் கணக்கில் எடுத்துக்கணும். இவருக்கு 4ஆம் இடத்துல மாந்தியும் 5ஆம் இடத்துல ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இது போன்ற அமைப்பில் பொதுவாகவே தந்தை சார்ந்த கவலை அமைப்புகள் இயல்பாகவே உள்ளன. 5ஆம் இடம் சார்ந்து ராகு இருக்கிறப்ப தந்தை இவரை விட்டு பிரிஞ்சிருக்கன இவர் சார்ந்த ஒரு கவலை அமைப்புகள் சாத்தியக்கூறுகள் தெரிகின்றன. அதே போல் 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குருவும் கேதுவும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு. இது வந்து கூட அவ்வளோ வந்து சிறப்பான அமைப்பு இல்லை. 12ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா நீச்ச யோக அமைப்பு மிக வலுவாக இருக்கின்றதுங்க. 12ஆம் இடத்துல புதன் நீச்சமாக இருந்து சனியோடு சேரக்கூடிய அமைப்பு, ஒரு நீச்ச யோக அமைப்பு வலுவாக உள்ளது. சரி, இதன் அடிப்படையில் வந்து இவருக்கு எப்படி அரசு வேலை கிடைச்சிருக்கு, இந்த தசாபத்தி அமைப்புகள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இவருக்கு குரு தசையில் அவர் பிறந்திருக்காரு. அடுத்து சனி தசை தான் நடந்திருக்கு. சனி தசையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சனி தசையிலேயே வந்து சனி 10ஆம் அதிபதியாக இருக்கார். அதனால அவர் 12ல் மறைஞ்சா கூட நிச்சயமாக சனி அவரோட தசா புத்தி அமைப்புகளில் நிச்சயமாக 10ஆம் இடத்துக்கான பலன்களை கொடுக்கணும். அவர் ஏதோ ஒரு தொழில் சார்ந்த அமைப்புகளை அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். மற்றும் பொதுப்பணி சார்ந்த அரசு சார்ந்த ஈடுபாடுகள் இவருடைய கர்ம பலங்களை அவர் நிறைவேற்றி கொடுக்க கடமைப்பட்டவராக இருக்கின்றார். அதனால நிச்சயமாக சனி இவருக்கு யோக பலன்கள் கொடுப்பார். இன்னொன்று வந்து யோக பலன்கள் கொடுத்தாலும் அவர் 12ல் மறைகிறாரு. 12ல் மறைஞ்சா கூட 12ஆம் இடம் இருக்கு எந்த அளவுக்கு வலுவாக இருக்கின்றதுன்னு பாருங்க. நீச்ச யோக அடிப்படையில் வந்து புதன் சுபத்துவமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இவருக்கு 12ஆம் இடம் வலுவாக இருக்கிறதுனால இவருக்கு வந்து அரசு சார்ந்த அமைப்புகள் மிக சிறப்பாக இருந்தது. அதே போல் இவருக்கு மத்திய அரசு அந்த உயர் பதவி சார்ந்த அமைப்புகள் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. அவர் வந்து இனி வந்து வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா சனி ராகு போகுது, அடுத்து குரு இருக்குது. நிச்சயமாக அவருக்கு உயர் பதவிகள், நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள், அவர் வந்து வேலை வாய்ப்பில் வந்து சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அமோகமாக உள்ளது. அதில் வந்து சிறப்புங்க. அதாவது இந்த 2029 வரைக்கும் அவர் நல்ல யோக பலன்களை அனுபவிப்பாருங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். புதன் வந்து 12ஆம் இடம் சார்ந்து நல்ல யோக பலன்களை கொடுத்தா கூட அவர் வந்து 3ஆம் இடம் மற்றும் 6ஆம் இடம் சார்ந்து சில உடல் ரீதியான ஆரோக்கிய ரீதியான குறைபாடுகளை வந்து கொடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இவரோட ஆயுள் அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இவரோட திருமணம் சார்ந்த அமைப்புகளும் தாய் தந்தை சார்ந்த பிரச்சனைகள் அவர் கேட்டபடி அதுக்கான அமைப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா இங்கேயும் பார்த்தீங்கன்னா இவருடைய 5ஆம் இடத்துல ராகு ஏற்கனவே பார்த்தபடி 5ஆம் இடம் ராகு இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இல்லை. இவரோட கேரக்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இவர் நல்ல அறிவுத்திறன் பொருந்தியவராக இருக்காருங்க. நல்ல உயர் கல்வி படிக்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பாகவே உள்ளது. உயர் பொருளாதார அமைப்பு, இது போன்ற உயர்ந்த இலக்குகள் லட்சியங்களை கொண்டு செயல்படுறதா இருக்கட்டும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுடைய தேவைகள் ஆசைகளை புரிஞ்சுக்கிட்டு அதை பூர்த்தி செய்யக்கூடிய பக்குவத்தை வளர்த்துக் கொள்பவராகவும் அதை சமநிலைப்படுத்துபவராகவும் இருப்பார். அதே போல் நல்ல சிந்தனை திறன், ஆழ்மனத்திறன் மற்றும் நினைவாற்றல் இது எல்லாமே பொருந்தியவராக இருக்கின்றார். அதே போல் சூரியன் செவ்வாயின் இருக்குன்னா கொஞ்சம் அவசரப்படக்கூடும், எதையுமே விரைவாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கோபப்படக்கூடிய எண்ணங்கள் வந்து இருக்க தான் செய்யும். இப்போ வந்து இவருக்கு எதனால தாய் தந்தை அமைப்பில் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு நிச்சயமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணுங்க. இவருக்கு வந்து 5ஆம் அதிபதியான சூரியன் வந்து லக்னத்திலே உச்சமாக இருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கிரக வர்க்கோத்தம அமைப்பு இருக்கு பாருங்களேன். அவருக்கு பாருங்க வர்க்கோத்தமம் நவம்சத்துலையும் பார்த்தீங்கன்னா அதே சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு லக்னத்திலே. அதே போல் 5ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய அமைப்பு. இதுவே உறுதியாக எடுத்து காட்டிடுச்சு இவரோட தந்தை சார்ந்த பிரச்சனை அமைப்புகள் இருக்குது அப்படின்னு உறுதியாக எடுத்து காட்டி விட்டது. அதே போல் அவருக்கு நவம்சத்தில் 9ஆம் அதிபதி குரு வந்து லக்னத்திலே இருந்தபடியும் போலவும் இவருடைய 9ஆம் அதிபதி குரு இங்கே 11ஆம் இடத்துல இருக்காரு இங்கே ராசி கட்டத்தில். அதுவும் அவருக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கவில்லை. அவருடைய தந்தை வந்து சற்று தாய் இறந்து சற்று தாமதமாக கொஞ்ச நாள் தந்தை வாழ்ந்திருப்பார். தாய் இறந்து கொஞ்சம் காலம் கழிச்சு தந்தை இறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. அதே போல் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதியான சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து சிறப்பான இல்லைங்க. இது போன்ற அமைப்பில் பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல வர்றது மற்றும் 5ஆம் அதிபதி தன் வந்து லக்னத்திலே வருது, 9ஆம் அதிபதி 11ல் வருது. இது போன்ற அமைப்புகள் வந்து தந்தை தாய் அமைப்பை வலுப்படுத்துவதாக இல்லை. அதனால் இவருக்கு வந்து தாய் தந்தை பெற்றோர் அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது வந்து இவர் சார்ந்த அமையில ஏற்கனவே அவர்களுக்கு இருந்த அமைப்பை இவர் ஜாதகத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவருக்கு வந்து இவரோட திருமண அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக திருமணம் அமையும். ஆனால் 2 திருமணத்திற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக உள்ளன. மனைவி அன்புள்ளம் கொண்டவராகவும் ஒரு இவரோட தாயோட இறப்பு இவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மனைவியை கொடுக்கும் நிச்சயமாக. ஆனாலும் இவருக்கு இன்னொரு திருமண வாய்ப்பும் இருக்கிறதுனால இவர் அதை புரிஞ்சுக்கிட்டு, ஒன்ஸ் நம்ம அதை வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுலேருந்து நம்ம வந்து விலகி இருக்க முடியும். நம்மளோட மனைவி வந்து சிறந்த மனைவியாக இருக்காங்க. அதனால உங்களுக்கு வந்து நிச்சயமாக மறுமணம் போன்ற அமைப்புகள் வரும் பட்சத்தில் அதிலிருந்து விலகி இருப்பது ஒரு சாலச் சிறந்தது. சரிங்க, உங்களுக்கு திருமணம் ஓகே. ஆயுள் அமைப்பு, ஆரோக்கிய அமைப்பு எப்படி இருக்குன்னா, உங்களோட 6ஆம் அதிபதி நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பும், 8ஆம் அதிபதி லக்னத்தில் வரக்கூடிய அமைப்பும், 9ஆம் அதிபதியான குரு 11ல் வரக்கூடிய அமைப்பும், 10ஆம் அதிபதியான சனி 12ல் மறையக்கூடிய அமைப்பும் நிச்சயமாக உங்கள் ஆயுள் அமைப்பில் அவ்வளோ உறுதியாக சொல்ல முடியாது. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு உயராற்றலோட தொடர்பில் இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு உங்களை கான்சியஸ்னஸ் விழுக்குத்தன்மையில் நீங்கள் வந்து உங்களை பக்குவப்படுத்தி வச்சிருக்கீங்களோ, அந்த அளவுக்கு தான் உங்களோட ஆரோக்கியம் இருக்கும். நிச்சயமாக விபத்து பிரச்சனைகள் இருக்கும். ராகு கேது சம்மந்தப்பட்ட ஒரு சார்பு கிரகநிலை, சந்திரன் மட்டும்தான் அந்த சைடு இருக்கும், மற்ற சைடு எல்லா பிளானட்ஸும் இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கு அது மட்டும் கிடையாது, உங்களோட அஷ்டமாதிபதியோ ஒரு மற்ற மனக்குழப்பங்கள்லாம் நிறையா தென்படுது. நீங்கள் எந்த அளவுக்கு விழிப்போடு இருக்கீங்க, உயர் அறிவை வந்து நீங்கள் பெற்றிருக்கீங்க, அதை பொறுத்து எந்த அளவுக்கு நீங்கள் கான்சியஸ்னஸ் ஒரு அவேர்டு லைஃபாக நீங்கள் ரன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் மற்றும் ஆயுள் அமைப்பை மேம்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய ஆயுள் வந்து நீங்கள் நல்லா வருவீங்க, அமோகமாக வருவீங்க, வேலை அமைப்பு சிறப்பாக இருக்கும், நல்ல மனைவி, நல்ல குடும்பம்லாம் இருக்கும். ஆனாலும் உங்கள் ஆயுள் வந்து கொஞ்சம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஜாதகர் தான். இதுதான் இவர் சார்ந்த ஜாதகம் தொடர்பான நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.